எதிர்ப்பு இல்லாமல் வளர முடியாது, எதிர்ப்புதான் அரசியலோட மூலதனம்னு ரஜினிகாந்த் அதிரடியா பேசியிருக்காரு. நடிகர் ரஜினிகாந்த் சென்னை கோடம்பாக்கத்தில் இருக்கிற ராகவேந்திரா மண்டபத்தில் இன்று ஐந்தாவது நாளாக ரசிகர்களை சந்திச்சுட்டு வராரு. ரசிகர்கள் மத்தியில் ரஜினிகாந்த் இன்று தமிழக அரசியல் தலைவர்களை குறித்து பல்வேறு கருத்துக்களை அதிரடியா பேசியிருக்காரு. அவர் பேசியதாவது: நாற்பத்தஞ்சு ஆண்டு காலமா என்னை வாழ வச்சவங்க தமிழ் மக்கள் தான். நான் பச்சை தமிழன், என்னை தமிழனா ஆக்கினவங்க நீங்க தான். எதிர்ப்பு இல்லாம வளரவே முடியாது, எதிர்ப்பு தான் அரசியலோட மூலதனம். தமிழகத்துல அரசியலோட நிர்வாகம் சீர்கெட்டு போயிருக்கு. அரசியல் குறித்த என்னோட பேச்சு இவ்வளவு சர்ச்சையாகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மு க ஸ்டாலின் ஒரு நல்ல நிர்வாகி, சீமான் ஒரு போராளி. அவரோட சில கருத்துக்களை கேட்டு நான் பிரமிச்சு போயிருக்கேன். அன்புமணி ராமதாஸ் நல்லா படிச்சவரு, விவரம் தெரிஞ்சவரு. திருமாவளவன் தலித் மக்களுக்காக தொடர்ந்து உழைக்கிறவரு. போர் வரப்போ களத்துல இறங்குவேன், இந்த மண்ணுக்காக அது வரைக்கும் பொறுமை காப்போன்னு ரஜினிகாந்த் அந்த சந்திப்புல பேசியிருக்காரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.